Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. மாற்கு எழுதிய சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 22 மற்றும் 23ஆம் வசனங்கள். தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மாற்கு 11:22 மற்றும் 23 வசனங்கள். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்யும் அற்புதங்களையும் செய்வான் என்று சொன்ன ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட தன்னுடைய பிள்ளைகளுக்கு தன்னை விசுவாசித்து தன் பின்னே வருபவர்களுக்கு ஒரு பெரிய ரகசியத்தை, ஒரு பெரிய விடுதலையை, ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். தன்னை பின்பற்றி வந்த தன்னுடைய சீஷர்கள் பிரச்சனைகளை இயேசு கிறிஸ்துவிடம் கொண்டு வந்தபோது அவர்களுக்கு சொன்ன இந்த வார்த்தை நம்முடைய வாழ்வில் நமக்கும் அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் விடுதலையும் கொடுக்கக்கூடிய வல்லமை உடையதாக இருக்கிறது. எப்படி எனில், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே சொன்ன வார்த்தை இது. அவரை நம்புகிற, அவரை விசுவாசிக்கிற நமக்கு வருகின்ற பிரச்சனைகளை, அதாவது மலை போன்ற கவலைகளையோ பிரச்சனைகளையோ நம்முடைய தேவனிடத்தில் கொண்டு போக வேண்டியது இல்லை. அதாவது நம்முடைய ஜெபம் என்பது அவர் செய்த நன்மைகளுக்கு நன்றி செலுத்துவது. நாம் விரும்பியதை வேண்டியதை கேட்பது மட்டுமே ஜெபமாகும். விரட்டப்பட வேண்டியவைகளை விரட்ட தேவன் நமக்குத்தான் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நாம் தள்ள வேண்டியவைகளை நாம் தான் தள்ள வேண்டும். நமக்கு வந்திருக்கின்ற பிரச்சனைகளை தள்ளி போடவும் நீக்கி போடவும் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய இருதயத்தில் சிறிதும் சந்தேகப்படாமல் அவரை விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே அவைகளை தள்ளி போடும்போது அவைகள் நம்மை விட்டு தள்ளி போகும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்தவைகளை நாம் விசுவாசத்தோடு கைக்கொண்டு அவைகளை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தும் போது அவர் சொன்னபடி வார்த்தைகளின்படி நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய அழைப்பை ஏற்று உமக்கு பின்பாக வந்து உம்மோடு கூட வாழ்ந்த சீசர்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்ததை உம்முடைய அழைப்பை ஏற்று உம்மை நம்பி விசுவாசித்து உம்மோடு வாழ்கிற நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலும் நீர் கற்றுக் கொடுத்ததை எங்கள் மனதில் நிறுத்தி அதன்படி நாங்கள் விரட்ட வேண்டியதை, துரத்த வேண்டியதை, அகற்ற வேண்டியவைகளை அகற்றி பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு வாழக்கூடிய கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற எங்கள் நண்பர்களையும் உறவினர்களையும் உம்முடைய நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.